ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எப்போவுமே முருகனை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பூஜை அறை கோலங்கள் சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்ததாக நம்ம கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியினுடைய அருளை பெற்று தரக்கூடிய saraswathi chakra அப்படிங்கிற ஒரு கோலத்தை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பூஜை சீரீஸ் கோலங்களில் அடுத்தாப்புல நம்ம பார்க்க போகிறது saraswathi chakra. அதாவது கோலங்கள் அப்படின்னாலே நமக்கு எந்திரங்களை உள்ளடக்கின வடிவங்கள் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐஸ்வர்ய கோலம். ஐஸ்வர்ய கோலம் அப்படிங்கிறது ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஒரு வெர்ஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியே பூஜை கோலங்கள் எல்லாமே ஒரு எந்திர வடிவத்தை உள்ளடக்கினது. இந்த saraswathi chakra அப்படிங்கிற கோலமும் ஒரு எந்திரத்தை உள்ளடக்கினது தான். இதை முதல்ல எப்படி வரையறதுன்னு பார்க்கணும். இதை நான் வந்து எனக்கு உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எப்படி வரையலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்ககிட்ட சொல்லித்தரேன். முதல்ல இந்த பெரிய அளவிலான இந்த பிள்ளையார் சுழியை இப்படி நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் அளவில் குறைஞ்ச ஒரு ஆறு கோடுகள், இது ஒன்றுன்னு வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது நீங்கள் ஒத்தப்படையாக அஞ்சாவோ இல்லை ஒன்பதாகவோ கூட நீங்கள் இதை போடலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னாக்கா இதுலேருந்து இந்த ஓரத்துலேருந்து ஆரம்பித்து இப்படி இந்த மாதிரியான ஒரு சுழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இங்கே போட்டுட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு பிள்ளையார் சுழியினுடைய வடிவத்துல தான் இது எல்லாமே இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த முதல் கோட்டினுடைய நுனியையும் இந்த கடைசி சுழியையும் வளைச்சு அப்படியே திருப்பணும் இப்படி. ஓகேவா? இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் பண்றேன், நீங்க பாருங்க. முதல்ல இந்த saraswathi chakra கோலம் எப்படி போடுறது அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இதை என்னைக்கு போடணும், இதை என்னென்ன மாதிரி எல்லாம் பூஜை அறை விஷயங்கள்ல வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இவ்வளோதாங்க இந்த கோலம். ரொம்ப ஈஸி நீங்கள் போட கற்றுக்கிட்டீங்கன்னா. இதுதான் saraswathi chakra. இதை பார்த்தீங்கன்னா ஒரு மயில் தொகை மாதிரியான வடிவத்தில் கூட நீங்கள் இதை பார்க்கலாம். இதை வந்து என்னைக்கு போடணும்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதை புதன்கிழமைகள்ல பூஜை அறைகள்ல நீங்க போடலாம். இதனால என்ன பலன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக saraswathi சக்கரங்கிற பேரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வித்தை, அதாவது படிப்பு நல்லா வரும். படிப்பு வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கிற குழந்தைங்களுக்கு saraswathi chakra இந்த கோலத்தை புதன்கிழமை புதன்கிழமை போட்டு இது மேல விளக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு வரும். பேச்சு குறைபாடு இருக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த saraswathi chakra அப்படிங்கிற இந்த கோலத்தை தினமுமே பூஜை அறையில போட்டு இதுக்கு மேல ஒரு விளக்கேத்தி வச்சு மஞ்சள் குங்குமம் மலர்கள் வச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து நாளடைவுல பேச்சு குறைபாடு சரியாகும். அப்புறம் புதன்கிழமையில இந்த கோலத்தை போட்டு இது மேல விளக்கு வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது ஹயக்கிரீவ பிண்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது கடலை பருப்பை வேக வச்சு அதோட வெல்லம், ஏலக்காய், நெய், கொஞ்சம் துருவின தேங்காய் இல்லைன்னா கொப்பரை, இதெல்லாம் கலந்து நம்ம ஹயக்ரீவருக்கு நைவேத்தியம் செஞ்சு வரும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு வரும். இது வந்து ஹயக்ரீவர் தான் வந்து சரஸ்வதி தேவிக்கு குரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா அந்த சரஸ்வதி சக்கரம் கோலத்தை புதன்கிழமைகளை நீங்க போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க கண்டிப்பாக படிப்புல சிறந்து விளங்குவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் விரைவிலேயே உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.